உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்குமா? அப்போது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிரம்மாண்டமான வாராஹி அம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. அங்கேருந்து திருவடிசூலம்ன்ற இடத்துக்கு வந்துடுங்க. அங்கேருந்து ஸ்ரீ மகா பைரவ ருத்ர ஆலயத்துக்கு வந்துடுங்க. என்னடா இவன் வாராஹி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு கால பைரவர் கோயிலை காட்ட நினைக்காதீங்க. இங்கே தான் அந்த வாராஹி அம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே மூலவராக இருக்கிற ஸ்ரீ மகாபைரவரை வணங்கினா என்னெல்லாம் நடக்குன்ற விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கோயில் கருவறைக்குள்ளே செல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கோயிலை அன்னதானம் கொடுக்கறதுக்கு அரிசியை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா கருவறை உள்ளே போகிறப்போ ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி படிக்கட்டு இருக்கும். அதில் நீங்கள் எந்த ராசியோ அந்த ராசியில் நின்று உங்களுக்கு என்ன பிரச்சனைலாம் இருக்குது, என்னெல்லாம் தேவை, அதை நீங்கள் மனசார வேண்டினீங்கன்னா, வேண்டிட்டு அங்கே அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வெளியே வந்தீங்கன்னா அது அடுத்த ஒரு வருஷத்தில் நடக்கும்னு சொல்கிறாங்க. இது பலருக்கும் நடந்து அடுத்தடுத்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பைரவர் மட்டும் இல்லை, விநாயகர், முருகர், சிவன், தட்சிணாமூர்த்தி, பூமாதேவி, லட்சுமி நரசிம்மர் அப்படின்னு அனைத்து தெய்வங்களும் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப்பை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருமே ஒவ்வொரு தெய்வத்தின் சிலையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பிரமிப்போட பார்த்தாங்க. அந்த சாமிகளெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா பக்தர்களுக்கு ஒரு அழகிய தியான மண்டபம் இருக்கும். அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மகா பைரவர் இருக்கிற அந்த கோபுரத்தோட அழகு பார்க்க அற்புதமாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா அஷ்டபாலகர் இருக்கிற ஒரு பெரிய கொடிமரம் இருக்கும். இந்த கொடிமரத்தில் கண்டிப்பாக ஊதுபத்தி ஏற்றி சுவாமி தரிசனம் பண்ணுங்கள். இதை தரிசனம் பண்ணுறது மூலம் உங்களுக்கு இருக்கிற மரண பயம் கண்டிப்பாக அகலும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வச்சிருக்கிற மேடை கலையரங்கம் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படியே கோயிலுக்கு வெளியே வந்தால் இந்த கோயிலோட அழகை பாருங்கள். அந்த அழகிய மலைகளுக்கு நடுவே பெரிய சிவலிங்கம், அப்படியே சைடில் ஓரத்தில் அழகிய குட்டி குட்டி சிவலிங்கங்கள் பார்க்கவே அவ்வளோ இதமாக இருந்துச்சு. கோயிலோட உச்சி கோபுரத்தை பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட ஒரு அற்புதமான ஃபீலை கொடுக்கும்.
அப்படியே கொஞ்சம் மேலே நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து இருபது அடி கொண்ட பிரம்மாண்டமான வாராஹி அம்மன் தாயை பார்க்கலாம். எட்டு கைகளுடன் கர்ஜனை முகம் கொண்ட சிங்கத்துடன் அழகா எப்படி அமர்ந்திருக்காங்க பாருங்க. பார்க்கவே அந்த தாய் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதில் அந்த சிங்கத்தோட கர்ஜனை தான் பார்க்க அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா கருவறையில் வாராஹி அம்மன் தாய் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் மஞ்சள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தீராத பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக ஒரு முறை இங்கே வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும். இந்த கோவிலுக்கு ஏற்கனவே வந்தவங்க யாராவது இருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம கோவில் அதிசயங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.